ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி யூடியூப்பில் அப்லோடு பண்ணணும்னா அதுக்கு தம்ப்நெயிலுங்கிறது ரொம்ப அவசியமான இருக்குது. அதுதான் லைக்கும் எல்லாமே வாங்கி கொடுக்குது. அப்போ இந்த மாதிரி thumbnail எங்களுக்கு போட தெரியலையே அப்படின்னு பிகினர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நானும் அப்படி கஷ்டப்பட்டு வந்தது தான். கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நானும் இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்கேன். இந்த பதிவில் தமிழில் thumbnail எப்படி உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு செல் மட்டும் இருந்தால் போதும். இதை பற்றி நீங்கள் கவலை விடுங்க, நீங்கள் உருவாக்கிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ thumbnail எப்படி உருவாக்குதுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். முதல் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் இந்த பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் போயிருக்கோம். சர்ச்சில் தேடுங்க. என்ன தேடுறீங்க அப்படின்னா பிக்சல் லேப் அப்படிங்கிறத தேடுறீங்க. நம்ம பார்க்க போகிறது பிக்சல் லேப் பற்றி தான். இந்த பிக்சல் லேப்பை தேடுங்க. பிக்சல் லேப்பில் தேடின உடனே உங்களுக்கு அதை டவுன்லோட் கேட்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். நாங்கள் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணியிருக்கிறனால நாங்கள் அதை பண்ணலை. இப்போ டவுன்லோட் பண்ணிவிட்டு நேராக பிக்சல் லேப்பை வந்துடுங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், பிக்சல் லேப் வந்திருக்கும். அந்த பிக்சல் லேப்பை பீன் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த பிக்சல் லேப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணால் டிஃபால்ட்டாக இது மாதிரி தான் வரும். நீங்கள் வந்து இந்த கலரை சேஞ்சு பண்ணணும்னா கீழே இருக்கிறத வச்சு சேஞ்சு பண்ணிக்கலாம். மொதல் இந்த சைஸை நமக்கு வந்து பார்க்கணும். மேலே 3 புள்ளி இருக்குது பார்த்தீங்களா ரைட் சைடில். அதை அமுக்கும் போது இது மாதிரி ஒன்று வரும். வரிசையாக வரும்போது அதில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த கஸ்டம்னு வரும். அந்த கஷ்டத்தை அமுக்கும்போது யூடியூப் தம்ப்நெயில்னு அஞ்சாவதாக வருது பாருங்கள். அந்த யூடியூப் தம்ப்நெயிலை செலக்ட் பண்ணிங்கன்னா ஓகே கொடுங்க, உங்களுக்கு யூடியூப் thumbnail செட் ஆயிரும். இப்போ இதுதான் நம்ம யூடியூப் தம்ப்நெயிலுக்குரிய செட்டிங்ஸு, அந்த அளவு. இப்போ இதில் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த கீழே இருக்கிறத வந்து நாங்கள் கொடுக்கவா அப்படிங்கிறாங்க. நம்ம நோன்னு கொடுத்தா போயிடும். ஓகேன்னு கொடுத்தா அந்த கீழே இருக்கிறது ஒவ்வொன்றா உங்களுக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். இந்த கன்ஃபர்மேஷன் கேட்குது, நம்ம கேன்சல்னு கொடுத்துருக்கோம். இப்போ ஓகே கொடுத்தவொடனே கீழே இருக்கிறத ஒவ்வொன்றா வரலாம். நீங்கள் கீழே இருக்கிறத வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாடலில் போடலாம். இல்லைன்னா நீங்கள் சொந்தமாக கூட மாடலை உருவாக்கலாம். எனக்கு வந்து இப்போ இந்த வெள்ளை பிடிச்சிருக்கு, இதை எடுத்துக்கிட்டோம். இது வந்து பெரிய சைஸாக இருக்கிறனால மொதல் மாதிரியே போய் அந்த சைஸை நம்ம யூடியூப் தம்ப்நெயிலுக்கு மாற்றுறோம். இப்போ யூடியூப் தம்ப்நெயிலுக்கு நம்ம சைஸை மாற்றிட்டோம். அதுக்கடுத்து இதில் நீங்கள் எழுதணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேலே ப்ளஸ்ஸாக அமுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த நியூ டெக்ஸ்ட்னு வரும். இந்த பாருங்கள், இதெல்லாம் வரும். இதில் பேனை மாதிரி இருக்கிறத அமுக்கும்போது உங்களுக்கு எழுத்துக்கள் வரும். நியூ டெக்ஸ்ட்டுங்கிறது நமக்கு தேவையில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதுக்கு முன்னாடி கீழே இந்த ஸ்டைலுங்கிறதுல அமுக்கும்போது உங்களுக்கு ஸ்டைல் லெட்டர் வரும். எந்த லெட்டர் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ நியூ டெக்ஸ்ட் தேவையில்லாதனால நம்ம என்ன பண்ணோம், அதை எரேஸ் பண்ணிடுறோம். இப்போ நம்ம டைப் பண்ணுறோம். நம்ம இப்போ டைப் பண்ணுறது Satha garden அப்படின்னு டைப் பண்ணுறோம். நல்லா பாருங்கள், Satha garden type பண்ணிட்டோம். டைப் பண்ண உடனே இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த லெட்டர்ஸை வந்து இப்போ ஓகே மேலே இருக்க பட்டன் இருக்குது பாருங்கள், ரைட் சைடில் மேலே, அதை ஓகே கொடுத்த உடனே நமக்கு ஓகே ஆயிரும். பாருங்கள், Satha garden எழுதியாச்சு. மேலே பட்டன் ஓகே கொடுத்தோன்னா நம்ம இதில் ஸ்க்ரீனில் அது வந்துருச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கீழே நகட்டி பார்க்குறோம். இந்த பாருங்கள் ஸ்டைல்னு இருக்கா, இதில் வந்து இதை நகர்த்தும் போது பெருசாக வரும், இல்லை சிறுசாக வரும். இது பெருசாக்குறதோ சிறுசாக்குறதோ நம்முடைய வேலை. இப்போ நான் வந்து அதை ஃபுல் சைஸுக்கு நான் அதை மாற்றிக்கிட்டு இந்த டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓகே கொடுக்கணும். கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து என்ன இருக்குது அப்படின்னா இந்த சைடில் இருக்கிறது ஐயில் இருக்கிறது வந்து சாட்சி கொடுக்கும். அதுக்கடுத்து இந்த பாருங்கள், இது முன்னாடி பின்னாடி நகர்த்துறது, இந்த எழுத்தை முன்னாடி பின்னாடி நகர்த்துறதுக்கு ரெண்டாவது உள்ளது. இதுக்கடுத்து பாருங்கள் கலர்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு கலர் கொடுக்குறது, நமக்கு என்ன கலர் வேணுமோ ஏற்றுக்கலாம். இந்த சிவப்பு எல்லா கலரும் வரிசையாக வருது. நான் வந்து அந்த கத்திரிக்காய் கலரு, பச்சை கலரு, ப்ளூ கலர் ஒவ்வொன்றா அடிக்கிறேன் பாருங்கள். என்னென்ன கலர் அடிக்கிறோமோ எல்லா கலரும் இதில் வரும். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் அதில் கொடுத்துட்டு இந்த டிக் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணால் அந்த கலர் வந்துடும். அது வரைக்கும் கலர் செஞ்சுக்கலாம். சப்போஸ் இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா கீழே உள்ள கலர் கிரேடியன்ட்டுன்னு கேட்பாங்க, இல்லை ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி வரும், அந்த கலரை கூட கொடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் பல கலர் இருக்குது, அதையும் கொடுத்துக்கலாம். இதுக்கு தேவை மேலே வேணும் இந்த ப்ளஸ்ஸை அமைக்கி அந்த அளவை வந்து கூட்டவோ குறைக்கவோ செல்லலாம். இது இப்போதைக்கு தேவையில்லை, இப்போதைக்கு நீங்கள் பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து அப்படியே நகட்டுறோம். இந்த ரொட்டேட்னு இருக்குது பாருங்கள், இது என்ன பண்ணோம்னா எழுத்தை ரொட்டேட் பண்ண உதவும். பாருங்கள், ஓகே, இது தேவையில்லை, நம்ம கரெக்டாக நேராக உட்கார வச்சிடுறோம். திருப்பி okay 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 உட்கார வச்சிடுறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம்னா அதுக்கடுத்த பட்டனை பாருங்கள். இப்போ கொஞ்சம் இதாக ரைட், இப்போ ஓகே கொடுத்துடணும், நல்லா டிக் பண்ணிடணும். டிக் பண்ணால் தான் நிற்கும், இல்லைன்னா திருப்பி நாங்கிட்டு இருக்கோம். டிக் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்த கர்வுன்னு இருக்குது பாருங்கள், போல்ட் லெட்டர்ஸ். இந்த லெட்டர்ஸை பி கொடுத்தா போல்டாக வரும், ஐனா கொஞ்சம் சாயும், அந்த யூனா அண்டர்லைன் வரும் கீழே, இது மாதிரி வரும். உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணுறோம். நம்ம வந்து கேபிட்டல் கீழே அண்டர்லைன் மாதிரி போட்டு நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். அதை டிக் பண்ணால் அந்த Satha garden கீழே அந்த கோடோட அது நின்றோம், டிக் பண்ணிடுறோம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கருன்னு இருக்குது பாருங்கள். இந்த எழுத்தை வந்து மேலேயோ கீழேயோ பெண்டாக்குறதுக்கு இது உதவும். இந்த கருவை அமைக்கிட்டு அந்த கீழே உள்ள அந்த கோடை நம்ம டச் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா அந்த எழுத்துக்கள் மேலேயோ கீழேயோ போகும். இப்போ இந்த Satha கார்டனில் போய் அந்த அந்த மேலே வந்து பேக்ரவுண்டு கொடுக்குறோம். இப்போ என்ன பேக்ரவுண்டு கூட கொடுக்கலாம். இப்போ பச்சை அமுக்குனா பச்சை, கருப்பு அமுக்குனா கருப்பு, வெள்ளை அமுக்குனா வெள்ளை, இது மாதிரி வரும். இது மாதிரி மொதல் நம்ம செக் பண்ணிவிட்டு கீழே இருக்க பாருங்கள், அந்த அளவை வந்து கூட்டுறோம். கூட்ட கூட்ட அந்த ஷேடோ அளவு கூடிக்கிட்டே போகும், குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த அளவு போதும்னு இருக்குது. நாங்கள் இதை கொடுத்துட்டு இந்த அளவு போதும்னு இருக்குது. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கு அடுத்தது பாருங்கள், இதுக்கு அப்புறம் இது பேக்கு, அந்த பேக்கில் வந்து ஷேட் கொடுக்குறது ஒன்று இருக்குது. அதை வந்து பாருங்கள், பச்சை அமைக்கு பேக் ஷேட் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்த பட்டன் அந்த பேக் ஷேட் பட்டன் அதை கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், கொடுத்துட்டோம். அவ்வளோதான். இந்த பக்கம் வேறு எதுவுமே இல்லை. ஓகே, இப்போ இந்த ரொட்டேட்டு கர்வில் வந்து பார்க்குறோம். இப்போ மேலே டெக்ஸ்ட்டு ப்ளஸ் அமைக்க டெக்ஸ்ட்டு வருது. அதிலிருந்து நம்ம ஷேப்பை அமுக்கின உடனே நம்ம கேலரிக்குள்ளே போகிறோமா அப்படின்னா கேலரிக்குள்ளே போயிடும். இல்லை ஃப்ரம் கேலரின்னு கேட்கும், ஷேப்னு கேட்கும். ஷேப்னால் வெளியிருந்து வரும். அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை ப்ளூ கலர் இருக்குது, அது பக்கத்தில் ப்ளஸ் இருக்குது. இந்த ப்ளஸ் அமுக்கும்போது உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது வரும். இந்த சதுரம், செவ்வகம், ஹார்ட்டு எது வேணாலும் வரும். எது வேணாலும் நம்ம அந்த ஷேப்பை நம்ம உருவாக்கிக்கலாம். இதை கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ அந்த ரெண்டு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா சுற்றி, அதை இழுத்தாலே வந்துடும். இல்லைன்னா நம்ம அந்த ஆல்டர் கூட இருக்குது, அதை வச்சு கூட நம்ம இழுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ தேவையில்லைன்னு அதை டிலீட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பாருங்கள், இப்போ டெக்ஸ்ட் எழுத போகிறோம். அப்போ டெக்ஸ்ட்டுக்கு நம்ம வைக்கிறோம். மேலே ஒரு டெக்ஸ்ட்டு, நியூ டெக்ஸ்ட்டு நீ சதாக்கு இருக்கா? அப்போ இது தேவையில்லை, நம்ம டிலீட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு திருப்பி அந்த டெக்ஸ்ட்டில் போகிறோம். போய் கேலரிக்குள்ளே போகலாமா இல்லை சேவ்ஸில் போகலாமான்னு பார்க்குறோம். உங்களுக்கு எது வேணுமோ இது பண்ணுறோம். இப்போ கேலரிக்குள்ளே போயிட்டோம். போய் அதிலிருந்து ஒரு படத்தை எடுக்கலாம்னு போயிருக்கோம். அந்த படத்தை எடுக்கிறோம். ஒரு கொய்யாப்பழம் படம் எடுத்துட்டோம். இந்த படம் வந்துருச்சு. வந்தவுடனே இவ்வளோ பெருசு எப்படி பண்ணுறது, அது கவலைப்பட தேவையில்லை. மேலே டைமண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை அமுக்கணும். அமுக்குனா அந்த இது கூட்டவாக குறைக்கலாம். அந்த பாருங்கள், இந்த ஓரத்தில் வச்சு இது கீழே போக போக சின்னதாகும், மேலே போக போக அது கொஞ்சம் பெருசாகும். நம்ம என்ன சைஸ் வேணும், கீழே பேர் எழுதணும் அப்படிங்கிறனால நம்ம பண்ணிட்டோம். இந்த டைமண்டுகளை போய் தான் அதை பார்க்கணும். ஓகே, இதை நிப்பாட்டிட்டோம். திருப்பி டெக்ஸ்ட்டை அந்த ப்ளஸ் அமைக்க டெக்ஸ்ட்குள்ளே போகிறோம். அந்த கேலரிக்குள்ளே இன்னொரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு போகிறோம். கிரேப்ஸ் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறோம். அந்த ஒரு கிரேப்ஸை எடுக்கிறோம். எடுத்து இந்த கார்னரில் வைக்கலாம்னு இது இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். திருப்பி டைமண்ட் அமுக்கிறோம். அமுக்கி அந்த மேலே வந்து அந்த கிரேப்ஸ் பக்கத்தில் உள்ள அந்த பெண் ஐக்கான மாதிரி இருக்கிறத அமுக்குறோம். அமுக்கின உடனே இது ஓப்பன் ஆகும். இதை வச்சு என்ன பண்ணலாம், கூடவோ குறையோ பண்ணலாம். இந்த கிரேப்ஸும் கீழே எழுத வேண்டியிருக்கனால அதை கொஞ்சம் மேலே ஏற்றி அது மாதிரி நிப்பாட்டிட்டோம்.
இப்போ ரெண்டு ஆயிடுச்சு. இப்போ மூணாவதாக என்ன பண்ணுறோம், திருப்பி இன்னொரு படத்தை கூட வைக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறோம். இந்த ப்ளஸ் அமைக்கிறோம், அதில் கேலரிக்குள்ளே போகிறோம், போய் அப்படியே போகிறோம். ரோஸ் ஒன்று எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறோம். பல ரோஸ் இருக்குது, எந்த ரோஸ் எடுக்கலாம்னு பார்க்குறோம். அந்த ஒத்த ரோசாவாக நல்லா இருக்கே, எனக்கு அதை எடுக்கிறோம். இந்த ஒத்த ரோஸை கொண்டு வந்து அதில் வைக்கலாமா, அதே மாதிரி பண்ணுறோம். நம்ம திருப்பி டைமண்டாக அமுக்கிறோம், மேலே போகிறோம், அந்த பென்சிலை தான் அமுக்கிறோம், அந்த கூட்டல் குறைக்கிறது இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அந்த பாருங்கள், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ரோஸை சின்னதாக்குறோம். சின்னதாக்கி அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வர்றோம். நம்ம இதெல்லாம் கையில் வேலை செய்ய தேவையில்லை, ப்ளஸ்ஸு மைனஸ் பண்ணால் போதும். ஓகே, இதை முடிச்சிட்டோம். இன்னும் இன்னொரு இடம் இருக்குது, இதை கூட என்ன பண்ணலாங்கிறோம். அந்த ப்ளஸ் அமைக்கி கேலரிக்குள்ளே போகிறோம், வேறு ஏதாவது படம் கிடைக்குமா அப்படின்னு அப்படியே தேடிட்டே போகிறோம். தேடிட்டே போகும்போது செம்பருத்தியாக தெரியுது. ஒரு செம்பருத்தியை கூட தூக்கலாமா, வேண்டாம் வேண்டான்ட்டு அடுத்து போகிறோம். அடுத்து போகும்போது இந்த படங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே போகிறோம். சரி, இன்னொரு கிரேப்ஸை கூட பார்க்கலாமா, இல்லை வேறு என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கும்போது சரி ஒரு கிரேப்ஸை கூட எடுக்கலாம் அப்படி முடிவு பண்ணுறோம். இந்த கிரேப்ஸை தூக்குறோம், தூக்கி அப்படியே கொண்டு வர்றோம். அதே மாதிரி டைமண்டை அமுக்குறோம், அந்த பெண் ஐக்கானை தொடுறோம், மேலே ரெண்டாவது நீள அகலத்தை குறைக்கிறது இருக்குது, அப்படியே குறைக்கிறோம். பாருங்கள், அந்த மத்தியில் வச்சு அப்படியே குறைக்கிறோம், சின்னதாக்குறோம், இன்னும் கொஞ்சம் சின்னதாக்குறோம். சரியாக வரல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். பண்ணி நிப்பட்டி இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்திருக்கு. ரைட், ஓகே, இப்போ நிப்பாட்டிட்டோம். இப்போ எல்லாமே வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுற போகிறோம், டெக்ஸ்ட்டு பண்ண போகிறோம். டெக்ஸ்ட்டில் போய் அந்த இந்த பாருங்கள், அந்த என்ன கலர் நம்பர் தேவையோ அதை செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நியூ டெக்ஸ்ட்டை எரேஸ் பண்ணுறோம். எரேஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா நம்ம அடிக்க போகிறோம். இப்போ நியூ டெக்ஸ்ட்டில் நிற்கிறோம், எரேஸ் பண்ணிட்டோம். மொதல் நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா கிரேப்ஸ் வச்சுருக்கோம். அந்த கிரேப்ஸ் மட்டும் மொதல் அடிக்கிறோம். அந்த ஸ்டைல் லெட்டர் முதல் செலக்ட் பண்ணியிருந்தாலும் அது கிரேப்ஸ் மேலே இருக்கும், அது கீழே கொண்டு வர்றோம், அந்த சைடில் வைக்கிறோம். சைடில் வச்சு இதில் என்ன கலர் வேணாலும் மாற்றலாம், இதில் வேணாலும் மாற்றலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு கிரேப் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கிரேப் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு கிரேப்பை ஒன்றா வச்சு பெருசாக மாற்றலாமான்னு ஒரு ஐடியா பண்ணுறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த ரோஜாவை அந்த பக்கம் லேசாக நகட்டுறோம், கிரேப்பை இந்த பக்கம் கொண்டு வர்றோம். இந்த படத்தில் பார்க்குறோம், எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது, லாக் பண்ணலை. லாக் பண்ணி தான் நகட்ட முடியாது. இந்த பாருங்கள், இந்த ரோஸை இந்த பக்கம் நகட்டிடுறோம், இந்த கிரேப்பை இந்த பக்கத்தில் கொண்டு வரோம். இன்னும் கொஞ்சம் தூக்கலாம். ரைட்டு, கிரேப் கொண்டு வர்றோம். இந்த ரெண்டுக்கும் சேர்த்து பெரிய கிரேப்பாக போட்டலாங்கிறோம். அப்புறம் எழுத்தை பார்க்குறோம், ஸ்டைலை சைஸை பார்க்குறோம், சைஸ் கொஞ்சம் பெருசாக்குறோம். இந்த ஓகே, இதுக்கு பெருசாக்கிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணால் டிக் பண்ணுறோம். அப்புறம் அப்படியே போகிறோம், கலரை பார்க்குறோம். இந்த கிரேப்ஸ் கலர் பிடிக்கலை, வேறு என்ன கலர் போடலாம் அப்படின்னு அப்படியே தேடுறோம். கருப்பு, லைட் கலரு, பச்சை, இப்படியெல்லாம் தேடுறோம். அப்போ கிரேப்ஸ் கருப்பை கொடுத்துட்டு மேலே ஒயிட் ஷேட் கொடுக்கலாமா இல்லை சிவப்பு ஷேட் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறோம். யோசி கிரேப்பு கலர் கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம்னா அந்த அந்த ரொட்டேட் பண்ணுறதை பார்க்குறோம். அந்த அப்படியே நிப்பாட்டிட்டோம். ஓகே, நிப்பாட்டிட்டு திருப்பி செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து கர்வுக்கு போகிறோம். இந்த கிரேப்பை அப்படியே கர்வாக்கலாமான்னு கொஞ்சம் கொஞ்சமாக கர்வாக்கணும். இந்த பாருங்கள், கிரேப்பை கர்வாக்கி okay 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 right very good. இந்த இப்போ கரெக்ட் பொசிஷனுக்கு வந்துருச்சு. அப்படியே ஓகே கொடுக்குறோம். திருப்பி அப்படியே பார்க்குறோம். ஷேட் பண்ணலாமே, நம்ம வந்து என்ன ஷேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். அதுக்கு வந்து லைட் கலர் கொடுத்துருக்காங்க, வெள்ளை கொடுத்து பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறோம். வெள்ளை ஒன்றும் அவ்வளோ தூரம் எடுபடலை. சிவப்பு கொடுத்து பார்க்குறோம், அதுவும் ஓகே. இதை வந்து கலரை ஏற்றலாம் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணுறோம். கிரேப்ஸ் ஓகே. இப்போ திருப்பி என்ன பண்ணுறோம், அந்த எழுத்துக்களை போகிறோம். சில டிஃபால்ட்டாக இருக்கிற எழுத்துக்களில் ஒன்று ஸ்டைலை செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த நியூ டெக்ஸ்ட்டை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு நியூ டெக்ஸ்ட்டை எரேஸ் பண்ணுறோம். எரேஸ் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், கவ்வான்னு அப்படியே அடித்தா அப்படியே வரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், அப்படி அடிக்கக்கூடாது. மொதல் அதை எரேஸ் பண்ணிடணும். எரேஸ் பண்ணிவிட்டு கவ்வா அப்படின்னு கொய்யாப்பழம் அப்படி அடிக்கிறோம். அடிச்சுட்டு ஓகே கொடுக்குறோம். மேலே போய் ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்த உடனே அந்த எழுத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கீழே இருக்குது. இப்போ இதையும் நம்ம என்ன பண்ணுறோம், போனது மாதிரியே அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம். இந்த பாருங்கள், சைஸு பார்க்குறோம். கவ்வா சைஸு எப்படி இருக்கும், கொஞ்சம் பெருசாக்கலாம். அந்த கொஞ்சம் பெருசாக்கிட்டோம். கலர் வந்து டிம்மாக இருக்குது. அப்போ கலர் சேஞ்சு பண்ணலாம். என்ன கலர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ரேடியண்ட்டில் போய் கொடுக்கலாமா, அப்படி ஷேடெல்லாம் பார்க்குறோம். ஒன்றும் ஒத்து வரல. இந்த கலர் கொஞ்சம் மங்கலாக இருக்குது, இதெல்லாம் வந்து ஒத்து வரல. நம்ம சும்மா ஒரிஜினல் கலர்லேயே போயிடலாம்ட்டு அப்படியே பார்க்குறோம். என்ன கலர் நல்லா அட்ராக்டாக வேணும், என்ன கலர் கொடுக்கலாம் அப்படின்னு அப்படியே பார்க்குறோம். பார்க்கும்போது க்ரீன் ஓகே, க்ரீன் கொடுத்து சிவப்பு ஷேடோ வெள்ளை ஷேடோ கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். முடிவு பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டே போகிறோம். கர்வ் பக்கம் வந்து பார்க்குறோம். இப்போ இந்த கவ்வாவை கர்வ் பண்ணலாமே அப்படின்னு இந்த கவ்வாவை கர்வ் பண்ணுறோம். இந்த பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி கவ்வா கர்வ் பண்ணுறோம். அப்படியே ஓகே, ஓ கொஞ்சம் கொஞ்சம், ஓ ரைட்டு ரைட், அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கிறோம். கவ்வா கரெக்டாகிடுச்சு. ஷேடு கொடுக்கலாம்ட்டு ஷேடுக்கு போகிறோம். ஷேடில் போய் என்ன கலர் கொடுக்கலாம், கவ்வா கருப்பு தான் கொஞ்சம் ஈடுபட மாதிரி இருக்குது. இது கருப்பு கொடுக்கலாமா என்ன கொடுக்கலாம்னு பார்க்குறோம். கருப்பை பார்க்குறோம். பார்த்துட்டு சரி இதையும் ஏற்றலாம்னு சொல்லிட்டு அந்த கீழே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி பார்க்குறோம். கவ்வாவா எப்படி வருது அப்படின்னு. இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டுருக்கோம். கொஞ்சம் இன்னும் கூட்டி கொடுக்கணும், கொஞ்சம் இன்னும் பண்ணும்போது கவ்வா அப்படியே சேருது, அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு ஆயிடுது. இது சரியாக வராது. கொஞ்சம் ரிவர்ஸில் போகிறோம். போய் இந்த கவ்வா கரெக்டாக வர்ற மாதிரி எழுத்துக்கள் துண்டு துண்டாக தெரிகிற மாதிரி பண்ணுறோம். ஓகே, இது ஓகே முடிஞ்சு போச்சு. அப்போ இனிமேல் கிரேப்ஸ் ஓகே, கவ்வா ஓகே. இப்போ ரோஸ் மட்டும்தான் நிற்கிது. ரோஸுக்கு என்ன பண்ணலாம், திருப்பி அந்த பென் அமுக்கி சைஸை பார்த்து டிஃபால்ட் இருக்கிறத ஒரு என்ன செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு மை ஸ்டைலுக்கு வர்றோம். திருப்பி வந்து அந்த பெண்ணை அமுக்குறோம். அமுக்கிட்டு அந்த கவ்வாவை ரிமூவ் பண்ணுறோம். இந்த பாருங்கள், டிலீட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு திருப்பி என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரோஸ் அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணுறோம். டைப் பண்ணி பாருங்கள். இது மேலே வந்து டிடின்னு இருக்கா, ஸ்மால் டீயை திருப்பி அமுக்கும் போது கேபிட்டலாக மாறும். திருப்பி அமுக்குனா அது ஸ்மால் லெட்டராக மாறும். அது ரெண்டு தன்மை அதுக்கு உண்டு. இப்போ இங்கே ரோஸ் கொண்டு வந்தாச்சு. இந்த பாருங்கள், ரோஸ் கொண்டு வந்துட்டோம். எல்லாமே அலைன்மெண்ட் பண்ணுறோம். என்னம்மா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணாததுனால இது இப்போ இந்த ரோஸ் வந்து இந்த பக்கம் வந்து நிற்கிது, டிஃபால்ட்டாக நிற்கிது. கவ்வா பக்கம் வந்து ரோஸ் வந்திருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மேலே போய் அப்படியே இதை பார்க்குறோம். பார்த்துட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ ரோஸ் இங்கே நின்றுச்சு. இதை டிலைட் பண்ணணும்னா மேலே ஒரு அந்த டிலைட் பக்கத்தில் ஒரு கர்வ் இருக்குது பாருங்கள். அதை அமுக்குனீங்கன்னா இருந்த பொசிஷனுக்கு மாறிடும். பார்த்தீங்களா? அந்த ரோஸ் வந்து போயிட்டு அந்த கவ்வான்னு வந்துடும், இந்த பக்கம் ரோஸ்ன்னு வந்துடும். ஆனால் நாங்கள் அதை பார்க்காம நாங்கள் இந்த உங்களை பேசிக்கிட்டே பண்ணதுனால இது என்ன ஆயிடுச்சு, ரோஸ் அங்கே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தூரம் நேரத்துக்கு கடந்து வந்துட்டோம். திருப்பி போனீங்கன்னா லேட் ஆகும் அப்படிங்கிறனால அந்த ரோஸை அப்படியே விட்டுட்டு திருப்பி புதுசாக நியூ டெக்ஸ்ட்னு போட்டு அந்த ரோஸை இந்த பக்கம் நாங்கள் இன்னொன்று பண்ணுறோம். நியூ டெக்ஸ்ட்டை டிலைட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு திருப்பி ரோஸ்னு ஒன்று போடுறோம். போட்டு அதை கொண்டு வந்து இந்த பக்கம் வைக்கிறோம். பாருங்கள், வச்சிட்டோம். இது வந்து திருப்பி என்ன பண்ணுறோம், சைஸ் போகிறோம். சைஸ் பாருங்கள், சைஸை போய் கொஞ்சம் பெருசாக்குறோம், கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக்குறோம். அப்புறம் திருப்பி நம்ம என்ன பண்ணுறோம், கலரை நம்ம பார்க்குறோம். கலரில் போய் இந்த பாருங்கள், கலரில் போய் கலரை மாற்றுறோம். என்ன கலர் கொடுக்கலான்னு பார்க்குறோம். அந்த கலரை நம்ம மாற்றுறோம். ஓகே, என்ன கலர் கொடுக்கலாம் ஒவ்வொன்றா போட்டு பார்க்குறோம். பிங்க்கு, லைட்டு, அப்புறம் அப்படியே போட்டு பார்க்குறோம். சிவப்பு கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்குறோம். பார்த்துட்டு அது பிடிச்சிருந்தால் நம்ம ரோஸ் டிக் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கரு பக்கம் போகிறோம். போல்டு லெட்டர்ஸ் போல்டாக்குறதுக்கு பார்க்குறோம். அப்புறம் கரு பக்கம் போய் அந்த கருவை கிளிக் பண்ணி அந்த ரோஸை பெண்டாக்குறோம். அப்படியே மேல் நோக்கி பெண்டாக்குறோம் பாருங்கள். பெண்டாக்கி இதை கொண்டு வர்றோம். கீழேயும் பண்ணலாம், மேலேயும் பண்ணலாம். அதை மேலே பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அதை கிளிக் பண்ணிட்டோம்னா ஓகே ஆயிரும். ஓகே ஆன பின்னாடி நம்ம திருப்பி அதை பண்ணுறோம். பார்த்துட்ருக்கோம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கலர் செலக்ட் பண்ணி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறோம். அப்படியே கலரை ஒவ்வொன்றா பார்க்குறோம், பிடிச்ச கலரை பார்க்குறோம். பாருங்கள், செலக்ட் தள்ளி தள்ளி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே இருக்கோம். என்ன கலர் கொடுக்கலாம், கரெக்டாக ஷூட் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். பார்த்துட்டு செலக்ட் பண்ணியாச்சு நினைக்கிறேன். அப்படியே போகிறோம். மஞ்சள் எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். யோசிச்சு பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலரை சேஞ்சு பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே வர்றோம். எனேபிள் கொடுக்குறோம். பச்சை கலரை பேக்ரவுண்டாக கொண்டு வர்றோம். கொண்டு வந்துட்டோம். ஓகே, பச்சை கலர் பேக்ரவுண்டாக கொண்டு வந்துட்டோம். அதுக்கடுத்து அப்படியே பார்க்குறோம். இப்போ எல்லாமே ஓகே ஆகிப்போச்சு. இதை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அந்த ரோஸ் பதிலாக கவ்வாக்கு பதிலாக ரோஸ் இருக்குது, அதை நாங்கள் அதை இருக்கட்டும்னு தான் வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இது என்ன பண்ண போகிறோம்னா, மேலே பாருங்கள், அந்த ரெண்டாவது பட்டன் அமுக்கும் போது சேவ் பண்ணவான்னு கேட்கும். சேவ் அஸ் கேலரி அப்படின்னு கொடுங்க. கேலரினா அது இமேஜ் வந்து சேவ்டுன்னு வரும். டக்குன்னு நம்ம போய் கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து சேவ் ஆகிருக்கும். அதை பாருங்கள். கேலரிக்கு போகிறோம், பட்டனை அமுக்குறோம், கேலரியில் பார்க்குறோம், நம்ம இது சேவ் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்குறோம். இந்த பாருங்கள், சேவ் ஆகிருக்கு. ஆனால் கவ்வாவுக்கு பதிலாக ரோஸும் சேவ் ஆகிருக்கு. அது நம்ம தப்பாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ இதுவே 20 நிமிஷத்துக்கு ஓடி இருக்கிறனால திருப்பி போனால் லேட் ஆகும்னு நாங்கள் அதை பண்ணலை. அது மேலே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணியிருந்தால் முடிஞ்சிருக்கும். இந்த பாருங்கள், அழகாக முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்ம thumbnail பண்ணுறது. thumbnail இப்படி தான் பண்ணணும். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு உங்கள் வீடியோவுக்கு அதிகளவு மதிப்பெண்களை வாங்கி கொடுக்கும். பாருங்கள் எப்படி அழகாக பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? Thank you.
இப்போ கவ்வாவுக்கு பதிலாக ரோஸ் இருக்கிறத பார்க்குறீங்க.
எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதை இப்போ நாங்கள் அதை ஆல்டர் பண்ண போகிறோம். அதை பாருங்கள், ரோஸை எடுத்துகிட்டு கவ்வாவாக மாற்றிட்டோம். இதை முடிஞ்ச பின்னாடி தனியாக இதை மாற்றிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப நேரம் ஓடி போச்சு. இதுக்கு நீங்கள் மேலே பார்க்க மாட்டீங்கன்னு. Thank you.